நிலம் வாங்கியிருக்கிறது தர்மராஜ், விவசாயம் செய்யறது பூரா ஐயப்பன். அவர் அவசியம் சொல்லணும். தண்ணி பாய்ச்சறதா இருக்கட்டும், செடி வெட்டுறதா இருக்கட்டும், புல்லு இருக்கிறதா இருக்கட்டும், எல்லா வேலையும் அவர் தான். இந்த விவசாயம் அவர் தான் பண்றாரு. இந்த தென்னைக்கு எத்தனை தடவை தண்ணி வச்சாரு, இந்த வாழைக்கு எவ்வளவு களை எடுத்தாரு, எவ்வளவு உரம் வச்சாரு, இந்த வயல்வெளிகளுக்கெல்லாம் எவ்வளவு குப்பை அடிச்சாரு, சரியா? ஆஹ் ஆரம்பத்துல எவ்வளவு தண்ணி இருந்தது, அப்புறம் இதுக்கெல்லாம் என்னென்ன உரமெல்லாம் வச்சாரு, எல்லாத்தையும் வந்து இப்போ திரு ஐயப்பன்.
இங்கே வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். இந்த கொல்லை முன்னாடி வாங்கும்போது வெறும் தரிசாக தான் இருந்தது, மானாவாரி. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இந்த கொள்ளையை பயிர் வச்சுட்டு இருந்தார். அவர் வச்சு போர் போட்ட போது எந்த இடத்துலையும் தண்ணி கிடைக்கல. இப்போ ஐயா வாங்கி அண்ணன் வாங்கினதுக்கு அப்புறம் ஐயா சொன்னபடி கொள்ளையை சுற்றி எங்கேயும் வரப்பு எடுத்தோம். வரப்பு எடுத்து ரெண்டு வருஷம் கழிச்சு நாங்கள் போர் போட்டோம். போட்ட மூணு இடத்துலையுமே இப்போ தண்ணி வந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா எலும்பிச்சை ஐயா சொன்னபடி வச்சோம். அந்த எலும்பிச்சை கன்று வச்சதுல இங்கே கொண்டாந்து பாஞ்சு நாள் வச்சிருந்தோம் ஐயாவுக்காக வெயிட்டிங் பண்ணி. வாங்கிட்டு வந்த எலும்பிச்சங்கன்று எல்லாமே தலை கொட்டி போயிடுச்சு, குச்சியா மட்டும்தான் இருந்தது. அது ஐயா இதை வையுங்க நான் காப்பாற்றி காட்டுறேன்னு சொன்னார். ஐயா சொன்னபடி நாங்கள் இங்கே ஒரு மூணு இப்போ வச்சு மூணு வருஷம் ஆச்சு. நல்லா தளைஞ்சு ஓரளவுக்கு கண்ணு நல்லாவே இருக்கு. ஐயா சொன்னபடி தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இன்ன வரையுமே. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நெல் அது மாதிரி தான் மொதல் வருஷம் போட்டு சும்மா இருபது மூட்டை கம்மியாக தான் வந்துச்சு. அதில் எங்களுக்கு நட்டம் தான் ஏற்பட்டுச்சு. இப்போ போன வருஷம் ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போ ரெண்டு ஏக்கர் நெல் நட்டத்தில் ஒரு ஐம்பது மூட்டை நெருக்க போன வருஷம் வந்துச்சு. இந்த வருஷம் அதை விட அதிகமாக வரும்னு தான் நம்பிக்கை இருக்கு. பார்ப்போம். நன்றி, வணக்கம். இங்கே தென்னம்பிள்ளை வச்சிருக்கோங்க. தென்னம்பிள்ளை வச்சு மூணு வருஷம் மூணு வருஷம் ஆகுது. மூணு வருஷத்துல நாங்கள் மொதல் வருஷம் மூணு டைம் தண்ணி விட்டோம். மறு வருஷம் ரெண்டு டைம் தான் தண்ணி விட்டுருக்கோம். இந்த வருஷம் இன்னும் விடவே ஆரம்பிக்கல. ஒரு டைம் இல்லாத ரெண்டு டைம் தண்ணி விட்டா போதுமானது. க களை தான் எதுவுமே வெட்டலைங்கய்யா. வெப்பாத்தி குழி மட்டும் வருஷம் வருஷம் ரெண்டு டைம் எடுத்திருக்கோம். இப்போ மூணாவது வருஷம் நாங்கள் எடுக்கணும். அதுக்கு வந்து வாழையும் அது மாதிரி தாங்கய்யா. வாழைக்கும் எந்த மருந்தும் எதுவுமே வைக்கல. வெப்பாத்து குழி மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கும் தண்ணி பார்த்தீங்கன்னா மாசத்துல ஒரு தண்ணி தான் விடுவோம். அதுக்கு வாழைக்கும் அடிக்கடி தண்ணி விட மாட்டோம். ஆனால் எல்லாம் சொல்லுவாங்க வாழைக்கு வாரத்தில் ஒரு திருப்ப ரெண்டு டைம் தண்ணி விடுங்கன்னு. நாங்கள் அது மாதிரிலாம் இல்லைங்கய்யா. மாசத்துல ஒரு தண்ணி தான் விட்டுக்கிட்டு இருக்கோம். வாழையும் நல்லா இப்போ பொங்கலை கூட நாங்கள் தார் வெட்டினோம். அதில் ஒரு ஏழு சீப்பு எட்டு சீப்பு பக்கமாக இருந்துச்சு. தார் நல்லா பெருந்தாரம் நல்லா பெ பெரும்பழமாக தான் இருக்கு. பழம் பழமும் ஒரு பழம் ஐயா சொன்னபடி பழுத்த பிறகுதான் அந்த தாரை நாங்கள் வெட்டினோம். அந்த தாரை வந்து நல்ல சுவையும் நல்ல இதாக இருந்ததுங்கய்யா.
அடுத்ததாக பண்ணையின் உரிமையாளர் திரு தர்மராஜ் அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறார்.
வந்து ஐயா சொன்னது வந்து முப்பத்தி ரெண்டு அடி அடி இடைவெளிக்கு வைக்கணும். நாங்கள் நான் அப்புறம் நாற்பது அடி எனக்கு ஊடு பயிர் போடணும் அப்படின்னு சொன்னதால அது நாற்பது அடி இடைவெளியில் நம்ம வச்சுருக்கிறோம். எலுமிச்சை வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் வச்சுருக்கிறோம். அது வந்து மொத்தம் வந்து நூற்றி இருபது கன்று வச்சுருக்கிறோம். அது இடைவெளி வந்து ஐயா சொன்னது வந்து முப்பது அடி, ஆனால் எங்களுக்கு கரெக்டாக அது ஒத்து வரல. ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி ஏழு அடி அந்த அந்த கணக்கில் தான் நம்ம வச்சுருக்கிறோம். அது வந்து போதுமானதா இருக்குமா என்னங்கிறதே தெரியல. ஏன்னா வந்து பக்கத்தில் ஒரு இதே ஐயப்பன் வந்து பதினாறு அடிக்கு வச்சிருந்தாரு. இப்போ இன்னைக்கு வந்து அந்த செடிக்கு நடுவில் போகவே முடியல பதினாறு அடி இடைவெளியில. இப்போ இருபத்தஞ்சுங்கிறப்ப வந்து அதுவுமே வந்து நல்ல பெரிய மரங்களா வரப்போ வந்து இடைவெளி வந்து போதுமான இடைவெளியா இருக்காது அப்படிங்கிறது தான் என்னோட இது. இது வாழை வந்து பதினாறு அடிக்கு ஒன்று வச்சிருக்கிறோம். அது வெப்பாத்தி குழி தான் எல்லாத்துக்குமே இது இது பண்ணியிருக்கோம். மாதுளை வந்து முப்பது அடிக்கு ஒன்று வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒன்னே கால் வருஷம்தான் ஆகுது. எட்டு மாதத்துலேயே காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே இது வந்து நாட்டு மாதுளை. இது ஒரு மோகன் நர்சரியிலேருந்து நம்ம பல்லடத்துலேருந்து வாங்கினது. வச்சப்ப வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு மிஞ்சி போச்சோம், ஒரு அடியை விட முக்கால் அடி இவ்வளோதான் இருக்கும், அந்த அளவு தான் வச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா இடுப்பளவுக்கு தூர் அடிச்சே வந்திருக்கு. எதுக்குமே செடிக்கு மட்டும்தான் நம்ம களை எடுத்திருக்கோம். சுத்திலையும் மொத்த இதுக்கும் களை எடுக்கலை. அங்கங்கே பெரிய பெரிய நொணா இதெல்லாம் இருக்கும். அது மட்டும் அப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை நொணா மட்டும் வெட்டி விடுறதுக்கு ஆள் ஆள் வச்சு வெட்டி விடுவோம். பெருசாக வந்து களை எடுக்கிற வேலை இல்லை உழுவுற வேலை, இந்த வேலையை வந்து எங்கேயுமே நான் செய்யலை. செய்யணும் செய்யணும்னு சொன்னாங்க. பாம்பு வரும் பல்லி வரும் அப்படின்னாங்க. பாம்பு பெருசு பெருசாக தான் இருக்குது. ஐயப்பன் நிறையா வளர்த்துறாருங்க. அதனால் ஐயப்பனையே வந்து இப்போ ஷூ போட்டுட்டு தான் போக சொல்லியிருக்கிறேன். ஆனால் இப்போ இல்லைன்னா டிராக்டர் எடுத்துகிட்டு போக சொல்லியிருக்கிறேன். பெரிய பெரிய பாம்பாக தான் வச்சுருக்காரு அங்கே. ஆனால் யார் இதுவரையிலும் யாருக்கு என் கண்ணில் படல. அவருக்கு நிறைய டெய்லி பார்ப்பார் அவர். மா மா எல்லாத்துக்குமே செடிகள் எல்லாமே பதினஞ்சு நாள் இல்லைன்னா இருபது நாள் ஒரு தடவை தான் நம்ம தண்ணி விடுறது. அது இப்போ வந்து மழை காலத்தை மழை காலத்துலேருந்து இப்போ இதுவரையிலும் வந்து தண்ணி எதுக்குமே விடலை. நன்றி. பண்ணை நேராக பார்வையிடலாம்.
இன்னும் ஒரு அறிமுகம் இருக்கு.